அனைவருக்கும் வணக்கம். நான் ஸ்ரீ ஸ்ரீ Masilamani பேசுகிறேன். மேசம் ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். குரு பகவான் எந்த ராசியில இருந்து எந்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, தனது சொந்த ஆட்சி வீடான தனுசு ராசியில இருந்து அவரது நீச வீடான மகர ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த குரு பெயர்ச்சியின் பலன்கள் எவ்வளவு காலம்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருட காலம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபது நவம்பர் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமையில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நவம்பர் இருபதாம் தேதி சனிக்கிழமை வரை ஆகும். இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் மேசம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு என்னென்ன நல்ல பலன்களை கொடுக்கும் மற்றும் என்னென்ன பிரச்சனைகளை ஏற்படுத்தும், அந்த பிரச்சனையில் இருந்து வெளிவருவதற்கு உண்டான சக்தி வாய்ந்த பரிகாரங்களை பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். இதுவரைக்கும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்தாங்க. குரு பகவான் நல்ல பலன்களை கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் அதை முழுமையாக அனுபவிக்க விடாமல் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு பகவான் தடுத்துக்கிட்டு இருந்தார். தற்போது நடந்த குரு பெயர்ச்சியில் பார்த்துட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் வருகிறாரு. இதன் மூலியமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுவரைக்கும் கெட்ட பலன்களை கொடுத்துக்கிட்டு வந்த ராகு பகவானை நிவர்த்தி செய்வதோடும் சகல விதங்களிலும் நன்மைகளையே செய்வார் குரு பகவான். ஞானகாரகன் என்று வர்ணிக்கப்படும் கேது பகவான் உங்கள் ராசிக்கு அஷ்டமத்தில் இருப்பதனால புனித யாத்திரைகள் செல்வதற்கான அமைப்புகள் கிடைக்கும் மற்றும் பழமை வாய்ந்த கோவில்களுக்கு சென்று தரிசனம் செய்யும் பாக்கியங்களும் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய அளவிலான பாதிப்புகள் எதையும் ஏற்படுத்தாது. ஆனால் சிற்சில உபாதைகளை ஏற்படுத்தும். அது என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா வயிறு சம்பந்தமான பாதிப்புகளாகிய ஜீரண கோளாறு, வாயு தொல்லை அடிக்கடி வந்து போகும். இந்த பாதிப்புகளை தடுக்க உணவு கட்டுப்பாடு மிகவும் அவசியம் மற்றும் எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவுகளை சாப்பிட்றது மிகவும் நல்லது. உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து இருப்பதனால தொழிலில் பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்த விதமான இடமாற்றங்களும் ஏற்படுத்தாது. இருந்தாலும் சனி பகவான் பத்தில் இருப்பதனால வழக்கத்திற்கு மாறாக அதிகமான பணிச்சுமைகளை சந்திக்க வேண்டிய நேரங்களும் இதுதான். அதனால் பார்த்துக்கிட்டிங்கன்னா வேலைகள் செய்யும்போது திட்டமிட்டு செயல்பட வேண்டியது மிகவும் அவசியம். உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு சாதகமான திசா புத்தி அமைப்புகள் நடந்துச்சுன்னா தற்போது இருக்கக்கூடிய கோச்சாரத்தின்படி குரு பகவான் இருக்கிற அமைப்புகளை வச்சு பார்க்கும்போது அரசாங்கத்தின் மூலியமா ஆதாயங்களும் மற்றும் உயர் பதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். பிறந்த ஜாதக அமைப்பில் குரு பலம் பெற்று இருந்துச்சுன்னா நிதி நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும். குடும்ப உறவுகளில் பார்த்துக்கிட்டிங்கன்னா கணவன் மனைவி இடையே ஒற்றுமை பலப்படுத்தும். பல்வேறு சூழ்நிலையின் காரணமாக பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் கணவன் மனைவியரை இந்த Guru peyarchi ஒன்று சேர வைக்கும். அடுத்தது தாய் தந்தையின் உடல்நிலையை பார்க்கும்போது அவ்வப்போது சிற்சில உடல் உபாதைகளை ஏற்பட்டு சரியாகும்.
மற்றும் குழந்தைகளின் மூலம் உங்களுக்கு நற்பெயர்கள் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருப்பதனால குடும்பமாக இருந்தாலும் சரி அல்லது தொழில் பண்ணுற இடமாக இருந்தாலும் சரி, மிக முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது உடனடியாக எதையும் சொல்லக்கூடாது. ஒரு முறைக்கு இருமுறை யோசனை செய்த பின்பே முடிவுகளை எடுக்கணும். இல்லை என்றால் தேவையற்ற கருத்து வேறுபாடுகளை சந்திக்க நேரிடும். இந்த பாதிப்புகளை உங்களுக்கு அதிகமாக ஏற்படாமல் இருக்கணும்னா நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்: தினமும் காலை மாலை இரு வேளைகளிலும் கந்தசஷ்டி கவசத்தை படிப்பதோ அல்லது கந்தசஷ்டி கவசத்தின் பாடலை முழுமையாக கேட்பதோ மிகவும் நல்லது. முடிந்தால் மலை மீது இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு மாதத்திற்கு ஒரு முறையாவது குடும்பத்துடன் சென்று வந்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி பல விதங்களிலும் நன்மைகள் கிடைக்கும். இந்த பதிவில் நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவை லைக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மேசம் ராசிக்காரர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.